Thaiveedu, ஜூலை 2024. ஒற்றை நட்சத்திர உலா, ஈழக்கூத்தன் ஏ.சி. தாசீசியஸ். எழுதியவர் பொன்னன், வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. ஈழத்து தமிழ் நாடக கலைஞனின் முழு நீள ஆவண திரைப்படம் முதல் முதலில் சுவிட்சர்லாந்திலும் பின்னர் பிரித்தானியாவிலும் திரையேற்றம் கண்டது. ஈழக்கூத்தன் ஏ.சி. தாசீசியஸ் ஆவண திரைப்பட வெளியீடும் திரையிடலும் சுவிஸில் மே 5, 2024 காலை 10:30 மணிக்கு தலைநகர் பேர்ன் திரையரங்கு சினி ABCயிலும், லண்டனில் மே 11, 2024 சனி பிற்பகல் 3 மணிக்கு அல்பர்டன் பாடசாலை மண்டபத்திலும் நிகழ்ந்தது நிறைவுற்றது. நாம் வாழும் காலத்து தனிப்பெரும் ஆளுமை பேராசான் ஏ.சி. தாசீசியஸ் அவர்களின் நெடுங்கலை பயணத்தின் நாடக பதிவுகள் திரையேற்றம் கண்டன. ஈழம், தமிழ்நாடு, புலம்பெயர்ந்த நாடுகள் என அவர் பயணித்த பயணத்தின் தொகுப்பு மிகவும் சிறப்பாக திரைக்குள் கொண்டு வரப்பட்டிருந்தன. குறிப்பாக மேலை நாட்டவருடன் இணைந்த தொழில்முறை நாடக செயற்பாடுகளும் அவர்களின் அனுபவ பகிர்வும் தமிழ் நாடக வரலாற்றிற்கு புதிய வருகையாக இருந்தது. சுவிஸ் தமிழ் நாடகக் கல்லூரியின் தயாரிப்பிலும் ஆவண திரைப்படத்திற்கான இந்திய தேசிய விருது பெற்ற அம்ஷன் குமாரின் இயக்கத்திலும் ஆவண திரைப்படம் கரு உருக்கொண்டிருந்தது. திரையிடலின் சிறப்பு விருந்தினர்களாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக நுண்கலைத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி நவதர்ஷினி கருணாகரன் அவர்களும், சிங்கப்பூர் கலாச்சார அமைச்சின் முன்னாள் செயல் அதிகாரி நாடகர் இளங்கோவன் அவர்களும் சிறப்புரையாற்றி சிறப்பித்திருந்தார்கள். சுவிஸில் இடம்பெற்ற வெளியீட்டில் முதல் பிரதியை இரண்டாம் தலைமுறையின் குறியீடும் தமிழர் பொருளாதார நடுவம் நிறுவனர் விவேகானந்தன் பிரகாஷ் அவர்களும், இரண்டாவது பிரதியை எம் தமிழ் காணொளி நிறுவனர் ஒலிபரப்பாளர் லண்டனிலிருந்து வருகை தந்த SK Rajan அவர்களும், மூன்றாவது பிரதியை எழுமின் ரைஸ் அமைப்பின் சுவிட்சர்லாந்தின் தலைவரும் வர்த்தகருமான ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்களும் பேராசான் தாசீசியஸ் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டனர். லண்டனில் நிகழ்ச்சியை SK Rajan அவர்கள் சிறப்புற அறிவித்து வழிநடத்தினார். ஏ.சி. தாசீசியஸ் அவர்களை மூத்த நாடக கலைஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், கவிஞர்கள், அவரின் மாணவர்களான IBC, ILC வானொலி கலைஞர்கள், களரி நாடக குழு கலைஞர்கள் புடைசூழ்ந்து மாண்பேற்றி வாழ்த்தி வணங்கினார்கள். பத்மநாப ஐயர், கே. கிருஷ்ணராஜா, பேராசிரியர் நித்யானந்தன், க. பாலேந்திரா, ஆனந்தராணி, நற்குணம், கந்தையா ராஜமனோகரன், சிவா சிவா பிள்ளை, புலவர் சிவநாதன், குகன், கோபி போன்ற இன்னும் பல கலை, இலக்கிய, சமூக ஆர்வலர்கள் ஆவண திரைப்பட திரையிடலுக்கு ஒன்று திரண்டு நெஞ்சை நெகிழ வைத்து பெருமைப்படுத்தியது.
20 வயதிலிருந்து 85 வயதிலானவர்களின் வருகை அங்கு தமிழ் சமூகத்தை பிரதிபலித்து நின்றது. ஆவண திரைப்பட வெளியீட்டில் முதல் பிரதியை கே. கிருஷ்ணராஜா அவர்களும், இரண்டாவது பிரதியை தனா ஞானிசிங்கம் அவர்களும், மூன்றாவது பிரதியை தனம் அவர்களும் பேராசான் தாசீசியஸ் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டனர். சுவிஸிலும் லண்டனிலும் திரையிடலுக்கு பின் இடம்பெற்ற கருத்து பரிமாற்றத்தில் தாசீசியஸ் அவர்களின் நாடகர், ஊடகர், ஏடகர் என்ற முப்பரிமாணத்தின் ஊடகர், ஏடகர் பரிமாணங்கள் குறைவாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார்கள். அதற்காகவும் ஆவண திரைப்படம் தயாரிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தினர். ஈழக்கூத்தன் ஏ.சி. தாசீசியஸ் அவர்கள் தமிழ் நாடகத்திற்கு புதிய வடிவத்தை கொடுத்தவர். அவர் எழுதி இயக்கிய ஒவ்வொரு நாடகங்களும் வெவ்வேறு வடிவங்களை கொண்டுள்ளன. அத்தனை நாடகங்களும் தனித்தனியே ஆவணப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு பல்வேறு ஆதங்கங்கள் முன்வைக்கப்பட்டன. ஒரு சமூக சிந்தனையாளனை வாழும்போது வாழ்த்தி பெருமை கண்டது சுவிட்சர்லாந்தும் பிரித்தானியாவும். இதற்கு சுவிஸ் தமிழ் நாடகக் கல்லூரி வழி சமைத்தது. நன்றி.